Gudiyatham அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் பங்கேற்பு, மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் உள்ள அரசினர் மகளிர் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமர்நாத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்கள் குறித்து பேசினர். மேலும் கல்வியில் தமிழகம் மாபெரும் புரட்சியினை ஏற்படுத்தி வருகிறது. பிற மாநிலங்களை விட கல்வியில் தமிழகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அரசு கல்விக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட சலுகைகளை முறையாக பயன்படுத்த சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் தலைமை ஆசிரியர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மனோஜ், ஜாவித், ரேணுகா பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.